சீமான் 2000 ரூபாய்க்கு ஷூ வாங்கிட்டாராம், டிஷர்ட் வாங்கிட்டாராம். எது அப்படி பொறுக்க முடியாமல் பொங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஆண்ட கட்சின்னு சொல்கிறீங்களே, திமுக என்ன பிடுங்கிருக்காங்களா? லஞ்சம் வாங்கி அவங்க எதுவும் பண்ணவே இல்லையா? ஏதோ பாமர மக்களுக்காண்டி அவரால் முடிஞ்சதை செஞ்சார். நீங்கள் என்ன மயத்தை பிடுங்குனீங்க? சும்மா குறை சொல்லதுக்கு மட்டும் அங்கேருந்து இங்கேருந்தாவது வந்துடுங்க. பணத்துக்காண்டி பீத்துங்கன்னு ஆகிப்போச்சு, தின்னுங்க. அதை எல்லாரும் புரிய ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் ஒருத்தனை ஒன்றும் படிக்காதவன் இல்லை, படித்தவனுக்கு அவ்வளோ இதுக்கும் எவனுக்கு ஓட்டு போடணும், எவனை நட்டமாக விடணும், எவனுக்கு வேஸ்ட் ஆக்கணும் எல்லாமே தெரியும். எவன்கிட்ட பணம் வாங்கணும், எவன்கிட்ட ஓட்டு போடணும் எல்லாம் தெளிவாக இருக்காங்க. ஒன்று நீங்கள் அப்படி குழப்பி எடுத்து அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. தமிழ்நாடு மாறப்போகுது, மாறப்போகுது, கண்டிப்பாக மாறப்போகுது. அவரால் முடிஞ்சது, நம்ம அவரால் முடிஞ்சது ஏதோ செய்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒன்றுமே செய்யலையே. ஒன்றும் செய்யாமல் அப்படியே இந்த டிவி சேனலில் உட்காந்துக்கிட்டு வெட்டியாக பேசிக்கிட்டு யாரையாவது ஒருத்தர் உங்களுக்கு குறை சொல்லிக்கிட்டே அலையணும். இதை தவிர வேறு என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இதை சீமானை பற்றி பேசலைன்னா உங்களால் வாழ முடியாது. சீமானை பற்றி பேசினா மட்டும்தான் அரசு மற்ற கையிலேருந்து பணம் வரும். இல்லைன்னா பணமும் வராது, ஒரு மயிரும் வராது. அது கோடி கோடியாக ஊழல் அடித்து அவ்வளோ ராஜா மாதிரி வாழ்கிறான். அவங்களெல்லாம் பேசுக்கு உங்களுக்கெல்லாம் வராது. எங்களை மாதிரி அம்மா கல் ஏறுனா என்ன செய்விய? மாடு மேய்ப்பார். அடுத்தால பாரு மரங்களையும் மாநாடு செத்துறான். என்ன செய்வா? அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிப்பா சொல்லு. எவனும் கேட்க மாட்டான். உஷாராயிட்டானுவன் பாரு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு. சீமான் கையில் பணம் மட்டும்தான் இல்லை, பணம் தெளிவாக இருந்து விளம்பரம் பண்ணாங்கன்னா இங்கே ஒரு பையன் அரசியல் பண்ண முடியாது. இன்ன வரைக்கும் சீமானை பிடிச்சி தான் பிஜேபி பண்ணுது, உறுதிமொழி எடுக்குது. இந்த விஜய் சொன்னீங்களே மக்கள் இயக்கம், வீர வணக்கம் போடுறீங்க. யாரை பார்த்து போட்டீங்க? புதுசாக உங்களுக்கு எதுவுமே செய்ய தெரியாதா? அதை பார்த்தா நீங்கள் செய்வீங்களா? கட்சி ஆரம்பிங்க, ஆனால் காப்பி அடிக்காங்க. எதை பற்றியும் காப்பி அடிக்காங்க. உங்களுக்கு ஒரு கொள்கை, உங்களுக்கு ஒரு இது, தனியாக போங்க. நீங்கள் கூட்டஞ்சாரம் ஆக போகிறீங்கன்னு எல்லாமே தெரியுது. விஜய் ரசிகர்கள் சும்மா இருக்காங்க. அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, என்ன தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அலையிறியா? உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை செய். சும்மா போட்டுக்கிட்டு விஜய் ரசிகர் அதை சொல்லிட்டாரு இதை சொல்லிட்டாரு, என்ன செய்வா?